என் தேவேந்திரகுல ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜாத்தி. இந்த காணொளி எதற்காகனா, நேற்று இதில் யார் யார் தினமலர் பத்திரிகையை பார்த்தீங்கன்னு தெரியலை. அதில் பார்த்தீங்கன்னா, அந்த தினமலர் பத்திரிகையில் தேசிய தலைவர் படம், திமுக கூட்டணி சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைட்டிலில் போட்டிருந்தாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா, இந்த படத்திற்கு சென்சார் முடித்து விட்டு யூ சான்றிதழ் கொடுத்துட்டாங்க. இந்த படம் வெளியிடுவதற்கு வெயிட்டிங்கில் உள்ளது. இந்த படம் வந்து மறைந்த முத்துராமலிங்கம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை படமாக பிடிக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, மறைந்த தியாகி வே. இமானுவேல் சேகரனார் அவர்களின் படுகொலை செய்யப்பட்ட காட்சி இடம்பெற்றுள்ளது. இப்போ அந்த பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா, தலித் இன தலைவர் இமானுவேல் சேகரனார் அப்படின்னு போட்டிருக்கு. தலித் என்ற வார்த்தை மிகவும் கண்டிக்கத்தக்க கூடியது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். சமூக நீதி போராளி தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்கள் பட்டியல் இன மக்களுக்காக மட்டும் போராடவில்லை. மக்கள் எங்கெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் சென்று அவர் அவர்களுடைய சமூக நீதிக்காக போராடினார். அப்படிப்பட்டவரை நீங்கள் தலித் என்று அச்சடிக்கப்பட்டது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதனால்தான் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பட்டியல் இனத்தை விட்டு வெளியேற கோரி நெடுங்காலமாக போராடி கொண்டு வருகிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் தேவேந்திர குல மக்கள் சொந்த செலவில் டெல்லி வரை சென்று போராடினார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் அதை கண்டுகொள்ளவில்லை. அதனால்தான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பட்டியல் வெளியேற்ற அரசாணைக்கு யார் ஆதரவு தருகிறார்களோ அவர்களுக்கே தேவேந்திரகுல வேளாளர்களின் வாக்குகள் அப்படிங்கிறதுல என் மக்கள் உறுதியாக உள்ளனர். நாங்கள் மருதநில பூர்வக்குடி மக்கள். நாங்கள் உழவே தொழிலாகவும் போர் புரியும் குணம் கொண்டவர்களாகவும் வாழ்ந்து வந்தோம். ஆனால் காலப்போக்கில் எங்களை பட்டியல் இனத்திற்குள் சேர்த்து விட்டார்கள். அதனால தான் நாங்கள் இந்த பட்டியலை விட்டு வெளியேற கோரி நெடுங்காலமாக போராடிக்கிட்டு இருக்கோம். ஆகவே தியாகி வே. இமானுவேல் சேகரனார் அவர்கள் வந்து சமூக நீதி போராளி. இவர் வந்து அனைத்து சமூகத்துக்கும் பொதுவானவர். அவருடைய நினைவு நாளில் வந்து அனைத்து சமூக மக்களும் அனைத்து மாநிலத்து மக்களும் இதில் வந்து கலந்து கொள்றாங்க. எல்லா மதத்தினருமே வந்து அதில் கலந்து கொள்றாங்க. தலித் தலைவர் என்று பதிவிடுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். மீண்டும் இதேபோல் நடைபெற்றால் நாங்கள் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்போம். இதற்கு நாம் அனைத்து தேவேந்திரகுல மக்களும் தினமலர் பத்திரிகைக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.